Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி அட்சய திருதியை நாள். அனைவருக்கும் அட்சய திருதியை நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் அதிகாலையில் எழுந்திரிச்சு வாசல்லாம் சாணம்லாம் போட்டு தெளித்து விட்டுட்டு ஒரு கோலம் ஒன்று போட போட்டு விட்டுட்டேன் எப்போதும் போல். இன்றைக்கி வந்து கோவிலுக்கு கிளம்புறதுனால கொஞ்சம் சிம்பிளாக தான் கோவில் கோலம் போட்டேன். ஏன்னா வந்து மற்ற வேலைகளை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு கோலத்தை வந்து போட்டு விட்டாச்சு. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அட்சய திருதியை நாள் அன்னைக்குன்னு என்னென்ன பொருட்கள்லாம் வாங்குனீங்க, உங்களுக்கு எப்படி போணுச்சு அந்த நாள் அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். நம்ம வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்த நல்ல விஷயத்த தொடங்கணும்னு நினச்சோம்னா இந்த நாள் தொடங்கினோம்னா கண்டிப்பாக ந நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா தங்க நகையெல்லாம் எடுக்கலை, கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்ங்கனால நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலே அது தங்கம் வாங்குறதுக்கான ஒரு சமம்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ஒரு தெய்வம்னா ஆஞ்சநேயர் கோவில், ஆஞ்சநேயர் தான். ஏன்னா நான் வந்து மொத முதல்ல தெய்வம்னு வழிபட்டது ஒரு கடவுள் அப்படின்னு பார்த்து நான் வழிபட்டது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை தான். ஃபஸ்ட்டு வந்து டுவெல்த்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடிலாம் கோவில் சாமி பக்திலாம் அதிகமாக இருக்காது. டுவெல்த்து படிக்கின்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் படித்த ஸ்கூலில் வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று தனியாக கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா எக்ஸாம் டைம்லலாம் பிள்ளைங்க எப்போதுமே ப்ரே பண்ணுவாங்க அப்படிங்கிற பொழுது ஆஞ்சநேயர் வந்து கோவில் இருக்கும். நம்ம எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய சீட்டு கட்டெலாம் போட்டு வணங்கினது உண்டு. அதுலேருந்து என்னமோ எனக்கு ஆஞ்சநேயர் ரொம்ப ஒரு பிரியமாயிடுச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா காலேஜ் படிக்கின்ற டயத்துலேயும் வந்து ஒன் டைம் வந்து பஸ்ஸு பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஏதோ கோவில் விசேஷமோ ஏதோ நினைக்கிறேன். அப்போ வந்து பஸ்ஸு ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்ம ஊருக்கு வர வழியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் லாங்கில் இருக்கும் நம்ம காலேஜ். அதுவும் அப்போ சென்டர்லேயே நிறுத்தி போட்டுட்டாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில், பெரிய ஆஞ்சநேயர் கோயில். அது வந்து எல்லாருமே சரி நம்ம வெயிட் பண்ணுறது கோயில் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இறங்கி கோவில்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்.
நான் வேண்டிக்கிட்டேன் அந்த ஆஞ்சநேயர்கிட்ட. நினச்சது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வாரம் கூட ஆகலை, நடந்துருச்சு. அதுலேருந்து என்னமோ ஆஞ்சநேயர்னாலே எனக்கு ரொம்ப ஒரு இஷ்டம்னு சொல்லலாம். என்னுடைய ப்ரொஃபைல் பிக்சர் யூடியூப்பில் இதில் கூட பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் தான் வச்சுருப்பேன். அதே மாதிரியே பாப்பாவுக்குமே நான் டெலிவரி ஆகும்போது ப்ரீச் பொசிஷன் சொன்னாங்க. குழந்த தலை திரும்பலை, உனக்கு வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அது என்ன ஒரு மிராக்கிள்னே தெரியுது. கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு அதுலேருந்து எனக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை ஆஞ்சநேயர் மேலே நான் ரொம்ப வந்து விரும்பி அவரை வந்து கூப்பிடுவேன். இன்றைக்கி வந்து எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே அவருக்கு வந்து ஒரு பொங்கல் ஒன்று வச்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து பேருக்கு வந்து சமையல் ஒரு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து வேலையெல்லாம் ஆரம்பித்தேன். நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை, நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. உண்மையாகவே இந்த பொங்கல் வந்து நான் வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு வயதான அம்மா வந்து நான் பாட்டி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நம்ம கோயிலுக்கு போகிறோம், வயதான ஒரு பாட்டி வந்து உக்காந்துருப்பாங்க. அவங்க சேரீ என்ன கலர் கட்டினாங்களோ அதை முத கொண்டு நான் வந்து என்னோடய மனசில் வந்து நான் நினச்சிக்கிட்டு தான் அந்த பொங்கல் வச்சேன். அது எப்படி ஒரு இதுன்னு தெரியல. அங்கே கோயிலுக்கு போகும்போது பைக்கை விட்டு இறங்கி பார்க்குறேன், அந்த அம்மா உக்காந்துருந்தாங்க. அது வந்து நம்மளோட எண்ணத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு சக்தி இருக்குது பார்த்திங்களா. சில நேரங்களில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வந்து நினச்சது இப்படி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மெ மெய்சிலிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்படிலாம் யார் யாருக்கு நினச்சி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் பொங்கல் வைக்கும்போதே வந்து வேண்டிக்கிட்டு தான் வச்சேன். என்னால் வந்து ஒரு பத்து பேருக்கு தான் சாப்பாடு கொடுக்க முடியும், இதை வந்து வருட வருடம் எனக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு வந்து எனக்கு அருள் புரியுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பானையில் தண்ணியை ஊற்றி வச்சேன். அது வைக்கும்போதே அந்த அம்மாவை தான் நினச்சிக்கிட்டு வச்சேன். அது ஒரு எனக்கு வந்து ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோ ஒரு மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம மனசுக்கு பார்த்திங்களா எவ்வளோ ஒரு சக்தின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நல்லதே நம்ம நினைப்போம், நல்லதே நடக்கும். ஒரு விஷயம் வந்து நினச்சி நான் நான் எவ்வளோ தான் சில விஷயங்களை நான் நிறைய டைம் நினச்சிருக்கேன், இது நடந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நடக்கவே நடக்காது. அந்த அது ஒரு விதமான சூழ்நிலை தான். ஆனால் அதுக்கு பலன் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ரொம்ப நமக்கு நிறைய வந்து திருப்பி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புவேன். அதனால் எப்பொழுதுமே நம்ம வந்து பாசிட்டிவாக மனசை வந்து வச்சுப்போம். கண்டிப்பாக நம்ம நினச்சது வந்து ஒரு நாளைக்கு வந்து நடக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த அட்சய திருதியை நாட்களில் வந்து மங்களகரமான பொருட்களெல்லாம் பார்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பல்லி பல்லி இருக்குது பார்த்திங்களா, பல்லியை பார்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தேடி போய் போய் பல்லியை பார்க்கக்கூடாது. நம்ம கண் எதிர்க்கவே அது வந்து இது இப்போ நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஓடுறது அந்த மாதிரிக்கே நமக்கு எதிர்ச்சியாக நம்ம வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. மகாலட்சுமியோட அம்சமாக வந்து அந்த பல்லியை வந்து நம்ம பார்ப்போம். அட்சய திருதியை அன்னைக்குன்னு யார் யார் கண்ணெல்லாம் தென்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளாக போய் தேடி போய் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்கடா பல்லி இருக்குது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கக்கூடாது.
நம்ம கண்ணில் வந்து நம்ம யதார்த்தமாக பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நகை பணம் வாங்குறது அது ஒரு சந்தோஷந்தான். அது நம்ம மறுக்கவே முடியாது. நம்மளோட வாழ்க்கையில வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அதெல்லாம் வந்து நம்மகிட்ட இருக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். நம்ம வந்து அந்த நகை பணத்தெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக நம்ம எதிர் எதிர்நோக்கி நம்ம வந்து அதை வந்து சேமித்து வைக்கணும். நம்ம அது வேணாம் வேணாம் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து நம்மக்கிட்ட வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பணம் காசு இந்த மாதிரிக்க பொருட்களை நம்ம அலட்சியமாக சில பேர் இப்போ வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காயினு காசு எல்லாமே அங்கே இங்கேயுமா போட்டு அலட்சியமாக போட்டு வச்சுருவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா இருக்கும், இங்கே ஒரு ஒரு ரூபா இருக்கும், அஞ்சு ரூபா காயின் கிடக்கும், பத்து ரூபா காயின் ஒரு டப்பாவில் கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எப்போதுமே பணத்தை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு மரியாதையை வந்து நமக்கு எப்போதுமே கொடுத்து அதுக்கு வந்து நம்ம வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம் ஒன்று இருக்குது. எத்தனை பேர் வீட்டில் அதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டும் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி நமக்கு வந்து நகையாக இருக்கட்டும் ஒரு பணமாக இருக்கட்டும் அதற்குரிய மதிப்பு கொடுத்தா தான் நம்மக்கிட்ட அது வந்து ஆசையாக வரும், இல்லைன்னா வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. உங்களுடைய கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலலாம் வந்து சிம்பிளாக ஒரு பொங்கல் ஒன்று வச்சு விட்டுட்டேன். இன்றைக்கி ஒரு கிலோ தான் அரிசி வாங்கினேன். ஆனால் அந்த பானை பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவு தான் கரெக்டாக பிடிக்கும். அதனால வந்து ஒரு கிலோனா நாலு டம்ளர் கணக்குப்படி பார்த்தோம்னா நாலு டம்ளர் வாங்கணும். இதில் மூணு டம்ளர் தான் போட்டேன். போட்டு அரை கிலோ வெல்லம் வந்து வாங்கி கட் பண்ணி போட்டு நல்லா பொங்கல் வந்து இன்றைக்கி டேஸ்ட்டாக வந்து வச்சாச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா தாளித்து சாரி நெய்யெலாம் நல்லா தாளித்து விட்டு முந்திரி திராட்சைலாம் போட்டு நல்லா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பொங்கல் வந்து வச்சு விட்டுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்லா இருந்தது பொங்கல் சாப்பிடும் பொழுது. பொங்கல் எப்பொழுதுமே ஒரு அரிசி முக்கால் பாதம் வெந்த பிறகு தான் வெல்லம் போடணும்னு சொல்லுவாங்க. நம்ம பாதியிலே போட்டுட்டோம்னா அது சரியாக வேகாது, அரிசி வேகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து நல்லா ப அரிசி நல்லா குழைய விட்டு அதன் பிறகு தான் வெல்லம் வந்து போட்டேன். அப்புறம் பூஜை அறைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் போல் ஒரு விளக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு பத்தி சாம்பிராணி எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு குட்டீஸும் பார்த்திங்கன்னா முழிச்சுக்கிட்டு சேட்டை தாங்க முடியலை. எப்போம்மா நீங்கள் கோவிலுக்கு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சமாதானப்படுத்தி வச்சுட்டு அப்புறம் வந்து பூஜை வேலைகள் எல்லாமே ஆரம்பிச்சிட்டேன். சாமி ரூமில் பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து கவர் வந்து போடணும், எடுத்து வச்சுருக்கேன். அது போடும்போது உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அன்றைக்கி வந்து ஷெல்ஃபுக்கு வந்து கவர் போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வந்து மீதம் இருக்குது. அது போடணும்னு நினச்சிட்ருக்கேன். கொஞ்சம் வேலையாக இருக்கனால போட முடியல. ஒரு நாள் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு போடணும்னு ஆசை. நம்ம போ கொடுக்க போடும்போது உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அப்புறம் சுண்டல்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அதையுமே நல்லா தாளித்து விட்டுட்டு பொங்கல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு விட்டுட்டேன்.
இன்றைக்கி ரொம்ப நேரத்தோட பார்த்திங்கன்னா ஒன்பது மணிக்கெலாம் இன்றைக்கி கோயிலுக்கு போகிறேனுங்கிறனால அதிகமாக எதுவுமே செய்யலை. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரு பொருளை நம்ம செய்கிறோம்னா அது பெரிய அளவில் தான் செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு மனசுக்கு பிடிச்சி ஒரு சாதாரணமான ஒரு கஞ்சி காய்ச்சி நம்ம வச்சாலுமே அது ஒரு பெரிய மன நிறைவை தான் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிற ஆள் தான் நான். அது மாதிரி பார்த்திங்கன்னா இலையை வந்து வச்சு பொங்கலும் சுண்டலும் வந்து வச்சு படைக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாள் முழுதுமே எனக்கு ஒரு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா கோவிலுக்கு போகும்பொழுது அந்த வயதான அம்மா பார்த்திங்கன்னா தம்பியை வந்து தம்பி பாப்பா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தாங்க. அவங்க ஒரு அட்வைஸு சொல்லியிருந்தாங்க, வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டம் வரும், அதெல்லாம் நம்ம வந்து மனசுலேயே போட்டுக்க கூடாது, அதெல்லாம் கடந்து போயிடும். நம்ம நான் கஷ்டப்பட்டு நம்ம அப்படியே கஷ்டத்தையே நினச்சி நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏதோ கடவுளே நம்மகிட்ட சொல்கிற மாதிரிக்கே இருந்தது. தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் நிறைய டைம் வந்து அந்த கோவிலுக்கெல்லாம் போயிருக்கேன், அவங்கள இன்ன வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பைக்கில் விட்டு இறங்குனதோட எனக்கு உண்மையாகவே ஒரு பேரதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க கட்டியிருந்த சேரீ மொதற்கொண்டு நான் அந்த பொங்கல் வைக்கும் பொழுது நினச்சிட்டு தான் இருந்தேன், அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து போகும்போது உக்காந்துருப்பாங்க அப்படின்னு. அது உண்மையாகவே நடந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்கள பார்த்ததோடையுமே. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உதவிகள்லாம் செய்யும் பொழுது அது வந்து பெரிய நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும் இல்லையா? எனக்கு வந்து தங்கம் வாங்கியிருந்தா கூட அந்த நாளில் இவ்வளோ சந்தோஷம் கிடச்சிருக்குமா என்னென்னு எனக்கு தெரியல. அதிகமாக தங்கம் வாங்குகிற ஒரு ஐடியாவும் இல்லை, கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னால. ஆனால் இது ரொம்ப எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏதோ வீடியோக்காக நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொல்ல சொல்கிறீங்க அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. மனசு நிறைஞ்சு தான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். ஒரு பண உதவியாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், எல்லாருமே மேக்ஸிமம் அது செய்கிற விஷயந்தான். தெரியாதவங்களும் வந்து கொஞ்சம் நிறைய செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூஜை அறையெல்லாம் தீபமெல்லாம் வச்சு எல்லாருமே சாமி கும்பிட்டு விட்டுட்டோம். பெண்கள் ஒரு நல்ல நாள் விசேஷ நாட்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து மங்களகரமாக காலையிலே எழுந்திரிச்சி வாசலில் கோலம்லாம் போட்டுவிட்டு வீடு முழுக்க நல்லா சாம்பிராணி காட்டி விட்டு ஒரு தீபம் வச்சு நம்ம வழிபடும் பொழுது ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். என்னாலும் நம்ம வந்து ஒரு நைட்டியே போட்டுக்கிட்டு ஒரு த கொண்டே ஒன்று போட்டுக்கிட்டு நம்ம அன்றாட வேலை பார்த்துருந்தா ஏதோ ஒரு மனசுக்கு ஒரு சோர்வாக தெரியும். அதனால் அடிக்கடி ஒரு நல்ல நாள் விசேஷ நாட்கள் எல்லா பெண்களுமே நம்ம செய்கிறது தான்.
ஒரு சில பெண்கள் வந்து சோம்பேறித்தனப்பட்டு என்னடா நம்ம செய்யணுமா அது பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது. அப்படி இருக்க வேண்டாம். நல்ல நாள் விசேஷ நாட்கள்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி மங்களகரமாக இருந்தோம்னா ரொம்ப நம்ம எவ்வளோ ஒரு மன கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் சரியாக போயிடும். அதற்கான சூழ்நிலைகளை அது வந்து கொண்டுட்டு வந்து சேர்க்கும். அது வந்து உண்மையான ஒரு விஷயம். நான் வந்து அப்படி தான் நம்புகிறேன். எல்லா பெண்களுமே அதிகாலையில் எழுந்திரிச்சு பழங்கு பழகுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு நம்ம எல்லா வேலையும் செஞ்சாலுமே அது பாசிட்டிவாக தான் நடக்கும் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா பெண்களுமே நம்ம வந்து அதிகாலையில் வந்து எழுந்திரிச்சு பழகுவோம். அப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். அது வந்து பின்னாடி வந்து பெருமாள் கோவில் இருக்கும். நேராக பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் முன்னாடி இருக்கும், பின்னாடி வந்து பெருமாள் கோயில் இருப்பாங்க. நாங்களே எல்லாருக்குமே சாப்பாடெலாம் கொடுத்துட்டு நானும் தம்பி பாப்பா எல்லாருக்குமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதான் அவங்க சொன்னாங்க, எந்த ஒரு கவலையுமே படக்கூடாது லைஃப்பில், எல்லா கஷ்டமுமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து துளசி செடி வாங்கிட்டு வந்தேன். துளசி செடி வச்சேன், அது வந்து கொஞ்சம் வாடி போயிடுச்சு. ஏன்னா வாங்கி ஒரு நாள் வெளியிலே வச்சுட்டாங்க, எடுத்துகிட்டு வர மறந்துட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு துளசி செடி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அட்சய திருதியை நாள் வந்து எப்படி போனது அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை வந்து எல்லாருக்குமே அட்சய திருதியை நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொள்கின்றேன். இந்த நாள் போல் என் நாளுமே உங்களுக்கு வந்து சந்தோஷம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து வேண்டிக்கிறேன். வேற ஒரு விலாக் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துளசி செடியையும் வந்து மாடத்தில் அழகாக வச்சு விட்டுட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது வச்சு விட்ட பிறகு பார்த்திங்கன்னா. அது வச்ச பிறகு தான் அந்த இடத்துக்கே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைச்ச மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ வீடியோவில் பார்க்கலாம்.